இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இயற்பாவில் திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த திருஎழுக்கூற்றறிக்கை, எழுக்கூற்றறிக்கை. இந்த இந்த பதிகத்தில் விசேஷம் என்ன? இது பதிகம் என்று சொல்வதா பாசுரம் என்று சொல்வதா தெரியவில்லை. ஆனால் கணக்குக்கு நாம் ஒரு பாசுரமாக வைத்து கொண்டிருக்கிறோம். இதில் நாற்பத்தி ஆறு வரிகள் இருக்கின்றன. இந்த எழுக்கூற்றறிக்கை என்பது ஒரு சித்திரக்கவி. அதை பற்றி அப்புறம் பேசலாம். இதில் முக்கியமாக ஏழு என்கிற எண் இருக்கு பாருங்க, அதனோட இருக்கை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏழு ஏழின் ஏழு என்கிற எண்ணினுடைய இருக்கை திருஎழுக்கூற்றிருக்கை அப்படின்னா பெருமாளை இவர் இந்த எண்களின் மூலமாக பாசுர பாசுரத்தை எழுதியிருக்கிறார், இந்த பதிகத்தை எழுதியிருக்கிறார் என்று சொல்லலாம். எண்கள்னால் ஒன்று ரெண்டு மூணு அது மாதிரி ஏழு வரலையும் தான். எட்டு நம்பரோ ஒம்பது நம்பரோ வராது, ஏழு தான் மெயின், அதோடு முடிஞ்சு போயிடும். புரிஞ்சுங்களா? ஸோ நம்பர் மாதிரி வரும். சில இடத்துல அந்த எண்களே வரும். ஆனால் எண்களுடைய ஒலி இருக்கும், அதையும் நம்ம ஒரு எண்ணாக கருதி கொண்டு இந்த பாசுரத்தை படிக்கணும். இதில் ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று அப்படின்னு வரும். அது ஒரு சித்திரமாக காண்பிப்பார்கள், அதை பின்னால் பார்ப்போம். முதல் பதிகத்தை புரிந்து கொள்ள முயல்வோம். ஸோ இதுக்கு ஒரு தனியன் இருக்கு. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். வாழி பரகாலன், பரகாலன் திருமங்கை ஆழ்வார். பரகாலன் எதிரிகளுக்கு அவர் யமன், அதை தான் பரகாலன்னு சொல்கிறார். புரிஞ்சுட்டா? வாழி பரகாலன் வாழி கலிகன்றி, இந்த கலியுகத்தின் பாதிப்புகளிலிருந்து நம்மை விடுவிப்பதால் அவர் கழிகன்னி. வாழி குறையலூர் வாழ்வேந்தன், குறையலூரில் வாழும் வேந்தன் வாழி திருமங்கை ஆழ்வார் வாழி. மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன், பெருமானை தன்னுடைய வாழ்வலத்தினால் தன்னுடைய பலத்தினால் அவனிடமிருந்து மந்திரம் பெற்றதால் அவருக்கு இந்த பெயர். மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வார். தூயோன் சுடர் மானவேல் வாழியரோ, அப்படிப்பட்ட தூயனு தூயவனுடைய ஒளி பிரகாசிக்கின்ற வேல் வாழி அப்படின்னு முடிக்கிறார். இது எழுதினவர் எம்பெருமானார். ரொம்ப அனுபவிச்சிருக்கார் இந்த திருக்குற்றை கூற்றறிக்கை போல இருக்குது, அதனால் புரியுது. ஸோ இதனோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரியுறது. திருப்பி படிக்கலாம் அந்த தனியனை. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர் பானவேல். இப்போ திருமங்கை ஆழ்வார மனசில் வச்சுட்டு இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிறேன். ஒரு பேருந்தி இருமலர் தவிசில் ஒரு முறை அயனை ஈன்றனை. ஈன்றனைன்னு பெருமாளை சொல்கிறார். பெருமானே நீர் பிரம்மாவை ஈன்றாய் அப்படிங்கிறார். அதில் ஒன்று ரெண்டு ஒன்று திரும்பி அந்த வருதுன்னு உங்களுக்கு புரியுறது. ஒரு பேருந்தி தன்னுடைய அழகிய நாபியில் இருமலர் தவிசில் இருந்த தாமரை மலர் என்கிற ஆசனத்தில் இருக்கையில் ஒரு முறை அயனை ஈன்றனை ஈன்றனை படைத்தாய். இது முன்னிலை இறைந்த இறந்த கால வினை முற்று நீ செய்தாய், நீ ஈன்றாய், அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அது மாதிரி சொல்லிக்கின்றனை இது மாதிரியாக காரியங்களை சொல்லின்னு போவர் திருமங்கை ஆழ்வார். கடைசியில் நமக்கு தெரியும், தெரிய போகிறது இது வந்து கும்பகோணம் திருக்குடந்தை பாசுரமாக இது அமையும். அடுத்தது ஒரு முறை இரு சுடர் மீதினில் இயங்கா மும்மதில் இலங்கை இருகால் வளைய ஒரு சிலை ஒன்றி ஈரையிற்று கெழில்வாய் வாளியின் அட்டனை. ராமாவர ராமாவதாரத்தை சொல்கிறார். ஒரு முறை ஒரு கால் ஒரு சமயத்தில் இரு சுடர் மீதினில் இயங்கா, சூரியனும் சந்திரனும் அவர்கள் தானாக பிரகாசிக்க மாட்டார்கள் இலங்கையின் மேல், ராவணனுடைய அனுமதியின் பேரில் தான் அவர்கள் செய்வார்கள். அதனால் இரு சுடர் மீதினில் இயங்கா மும்மதில் இலங்கை, மும்மதிலாம் முதுமையான வலிமையான மதில், அப்படிப்பட்ட இலங்கையை இதில் ஒன்று ரெண்டு இந்த மும்ங்கிறது மூன்றுங்கிற ச ஒலியோட சம்பந்தப்படுத்திக்கணும். அது மூணுன்னு நம்ம கணக்கில் வச்சுக்கணும். மும்மதில் இலங்கை இரு கால் வச வளைய ஒரு சிலை, ஒரு சிலைன்னா வில்லுன்னு நமக்கு தெரியும், அதுக்கு இரண்டு கால் இருக்குது. அந்த ரெண்டு காலும் வளைஞ்சாதான் வில்லுலேருந்து அம்பு எய்த முடியும், புரிஞ்சுட்டா? அதை அப்படி எழுதியிருக்கார். எப்படி இருக்கார்? இரு கால் வளைய ஒரு சிலை ஒன்றிய, அந்த சிலையில் பொருத்தப்பட்ட ஈரையிற்று அழல்வாய் வாளியின் அட்டனை. ஈர்யிற்று அழல்வாய், ஈர்னா இந்த இடத்துல ரெண்டு இல்லை, ஈரையிற்றுன்னா பிள ஈருன்னா பிளக்கிறது, அறுக்கிறது, கிழிக்கிறது. அது மாதிரியாக ஈரையிற்று கிழிக்கக்கூடிய பற்களை உடைய ஈர் அழல் வாய் நெருப்பை கக்கி கொண்டிருக்கிற வாளியின் அட்டனை, வாளின்னா அம்பால் இலங்கையை அட்டனை ஜெயித்தாய், இன்று இலங்கை எரி எரித்தாய். இது இன்னொரு காரியமாச்சு. முதல் முதல் காரியம் பிரம்மாவை படைத்தது, இரண்டாவது காரியம் ராமனாக இலங்கையை அழித்தது. இப்போ மூன்றாவது சொல்றார். மூவடி நானிலம் வேண்டி முப்பொறி நூலொடு மான் மான் உரிகிலங்கும் மார்பினின் இருபிறப்பு ஒருமானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகு அளந்தனை. வாமனாவதாரத்தை சொல்றார். மூவடி நானிலம் வேண்டி, நானிலம்னா நான்கு வகையாக இருக்கின்ற இந்த நிலங்கள் இருக்கிற இந்த பூமி அப்படி சொல்ல, அந்த நானிலத்தை மூவடி வேண்டி, அந்த நானில மூவடி பூமியை வேண்டிங்கிறத பூமியை நானிலம்ங்கிறார். இதில் மூணு மூவடிங்கிறது மூன்று என்கிற எண் சம்பந்தப்படுத்திக்கலாம் நேர. அதே மாதிரி நாலினம்ங்கிறது நான்கு வகையான நிலங்கள். முப்பொறி நூலோடு பூணல் போட்டுன்னு இருக்கார் யார்? அந்த வாமன பிரம்மச்சாரி. அதில் மான் உரி இலங்கு மார்பினின், இப்படியாக மான் உரி தொங்கற அந்த பூணோடு பூணலோடு இருக்கிற மார்பினின், அப்படிப்பட்ட மார்பினின் இருபிறப்பு ஒருவானாகி, இருபிறப்பு இதற்காகவே இருந்த பிறப்பு, ஏற்றுக்கொண்ட பிறப்பு, ஏற்றுக்கொண்ட பிறப்புனா வாமனன் ஒரு மானாகி ஒரு வாமனனாகி ஒரு முறை ஈரடி மூவுலகு அளந்தனை. ஒரு முறைனா ஒரு கால், ஒரு சமயத்தில் உன்னுடைய ஈர ஈரடியால் இரண்டு திருவடிகளால் இரண்டு அடிகளால் இந்த மூவுலகத்தையும் அளந்தனை. இதில் ஒன்று ரெண்டு என்ன இருக்குது இதில் பாருங்க, மூணு இருக்குது. மூ அந்த மூவடி நானிலம் வேண்டி, அதெல்லாம் நீங்கள் அந்த நம்பர்லாம் பார்த்தா உங்களுக்கு புரியும். அதை நான் அந்த ஒரு சித்திரம் மாதிரி முயற்சி செய்திருக்கேன், அதில் காமிக்க பார்க்குறேன் நான். ஸோ இந்த நம்பர் திரும்பி திரும்பி வந்துட்டுருக்கு, ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ என்னாச்சு இப்போது? அம்மு உலகு அளந்தனை மூணாச்சு, இப்போ நாலு வருது. நாற்றிசை நடுங்க அஞ்சிரை பறவை ஏறி நால்வாய் மும்மதத்திரு மும்மதத்து இரு செவி ஒரு தனி வேழி ஒரு தனி வேடத்து அறந்தையை ஒரு நாள் இரு நீர் மடுவுள் தீர்த்தனை. இது கஜேந்திர மோட்சத்தை சொல்ற. நாற்றிசை நடுங்க, நான்கு திசைகளும் நடுங்கும்படியாக. ஏன் நடுங்கணும்னா ஆதி மூலமே என்று கண கஜேந்திரன் அழைக்க அறக்க பறக்க பெருமாள் கிளம்பினார். ஆனால் நான்கு திசைகளும் அரண்டு போயின. அதனால் நா நாற்றிசை நடுங்க அஞ்சிரை பறவையேறி, அழகான சிறகுகளை உடைய கருடனின் மீது ஏறி. இதில் அஞ்சிரைங்கிறது ஐந்துங்கிற எண்ணோட சம்பந்தப்படுத்திக்கணும். சத்தம் அஞ்சுங்கிறதோட இருக்கிறதுனால அப்படிதான் புரியும். அஞ்சிரை பறவை ஏறி நால்வாய் நால்வாய் மும்மதத்து இரு செவி. நால்வாய்னா தொங்கு தொங்குகின்ற வாய். இந்த யானையெல்லாம் வாய் அப்படி திறந்துட்டு தொங்கும் பாருங்க, அதை சொல்கிறேன். நால்வாய் நீண்டு தொங்குகின்ற வாயை உடைய நால்வாய் மும்மதத்து. மும்மதன்னா மதநீர் சொரிகின்றன யானையிடமிருந்து, கஜேந்திரனிடம். மும்மதினா மூன்று இடங்களிலிருந்து, தலை கண்ணு வாய் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த மூன்று இடங்களிலும் மதநீர் சொரிகின்ற இரு செவி. யானைனால அவங்களுக்கு பெரிய காது ஞாபகத்துக்கு வரும். அதனால் இரு செவி ஒரு தனி வேழத்து அறந்தையை. இந்த நம்பர்லாம் வரது புரி நல்லா புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த நால் வாய் அப்படிங்கிறது அது தாழ்ந்த நீண்ட வாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணினாலும் இல்லை நான்கு என்கிற எண்ணினுடைய ஒலியோட சம்மந்தப்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் நான்குன்னு நாம் புரிஞ்சுக்கணும். மும்மதத்தில் மூணாயிடுத்து, இரு செவி இரண்டாயிடுத்து. இரு செவி ஒரு தனி வேழத்து அறந்தையை. ஒரு விசேஷமான கஜேந்திரன் விலக்ஷணம் சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு ஒரு யானை இல்லை. அதனால ஒரு தனி வேதத்து அறந்தையை. அறந்தைனா அவனுக்கு ஏற்பட்ட தீமையை, அவனுக்கு ஏற்பட்ட வருத்தத்தை, துயரை அப்படின்னு இருக்கும். அந்த துறந்த அறந்தையை ஒரு நாள் இரு நீர் மடுவுள் தீர்த்தனை. ஒரு நாள்ல இங்கே ஒரு கால் இருநீர் மடுவுள் அப்படின்னா நிறைய நீர் இருக்கிற அந்த பொய்கையுள் தீர்த்தனை. இது ஒரு கஜேந்திர மோட்சம் இது ஆயிடுது. அடுத்தது பார்ப்போம். முத்தி நான் மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை. முத்தின்னா ஒரு நாளைக்கு மூன்று முறை அவர்கள் அக்னிஹோத்திரம் செய்வார்கள். நான்மறைனா நான்கு வேதங்களை ஓதுவார்கள். ஐவகை வேள்வி ஐந்து வகையான யாகங்களை செய்வார்கள். அது சொல்லுவோம் நம்மள பிரம்ம யஜ்யம், தேவ யஜ்யம், பித்ரு யஜ்யம், பூத யஜ்யம், மனுஷ யஜ்யம் அப்படிங்கிறது அந்த ஐவகை வேள்வி. ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை. அறுதொழில்னா ஆறு அங்கங்களில் சொல்லப்பட்ட எல்லா காரியத்தையும் செஞ்சுருக்கிற அந்தணர்களால் வணங்கப்படுகின்ற தன்மையை உடையவனேன் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. முத்தி நான் மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை.
ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்கு உடன் அழ நான்கு உடனடக்கி முக்குணத்து இரண்டவை அகற்றி ஒன்றினில் ஒன்றினின்று ஆங்கு இரு பிறப்பு அறுப்போர் அறியும் தன்மையை. நூறு குணம், தன்மையான தன்மை உடையவனேன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. ஐம்புலன் அடக்கி நம்முடைய ஞான இந்திரியங்களை எல்லாம் அகத்தினுள் செலுத்து தன்னுடைய மனத்தினால் ஜெயிக்க வேண்டும். வெளியில் சொல்லிட்டு இருப்பான், அது வேற விஷயம். உண்மையாகவே இவைகளெல்லாம் நம்மை எந்த வகையிலும் தீண்டாமல் பார்த்து கொள்வது அகத்தினுள் செருத்து நான்குடன் அடக்கி. இந்த நான்குடன் அர்த்தம் நான்கு காரியங்களை செஞ்சுட்டு இருக்கோம். உண்ணுதல், உறங்குதல், செய்தல், இப்போ சொல்லுதல், பேச எண் எண்ணம், இதெல்லாம் நான்கு. இந்த நான்கையும் நம்ம அடக்கணும் தான். நான்குடன் அடக்கி முக்குணத்து இரண்டவை அகற்றி. மூன்று குணங்கள், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த மூன்று குணத்தில் இரண்டவை அக இரண்டவை அகற்றி, இரண்டா நாம் அழைக்கணும். எதுன்னா தமோ குணத்தையும் ரஜோ குணத்தையும் அகற்ற வேண்டும். அகற்றி என்ன பண்ணும்? ஒன்றினில் ஒன்று நின்று, ஒன்று ஒன்று என்கிற அந்த பரம்பொருள் மேலே, இதில் இது ஒன்று அப்படிங்கிற எண் சம்பந்தப்படுத்தியிருக்கு. ஒன்றினின்று, இந்த ஒன்றிலேயும் ஒன்று இருக்கு. ஒன்றினின்று ஆங்கு இருபிறப்பறுப்போர் அறியும் தன்மையை. இதன் காரணமாக இருபிறப்பறுப்போர், இருப்பினா இந்த பிறப்பை அறுப்பார்கள், வரப்போகிற பிறவிகளையும் அறுப்பார்கள், காத்து கொண்டிருக்கிற இருனா லிஸ்டில் இருக்கிற பிறப்புன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இரு பிறப்பறுப்போர் அறியும் தன்மையை. இதெல்லாம் இன்னொரு இன்னொரு பெருமாளுடைய குவாலிட்டி. திரும்பி படிக்கலாம். ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்குடன் அடக்கி முக்குணத்தின் இரண்டவை அகற்றி ஒன்றினில் ஒன்று நின்று ஆங்கு இருபிறப்பறுப்போர் அறியும் தன்மையே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். மீதி பகுதியை அடுத்த பதிப்பில் பார்ப்போம்.